அஸ்ஸலாமு அலைக்கும். நான் கேட்டுகிட்டே இருந்தேன், O T G வந்து வந்துருச்சு. இது வந்து மூணு நாள் ஆச்சு. ஆனால் அது வந்து டெமோக்கு வருவாங்கன்னு சொன்னாங்க. ஆனால் அவங்க வரவே இல்லை. மூணு நாள் வரமாட்டேன்னு சொல்லிட்டாங்க. சரின்னு சொல்லி நாங்களே அன்பாக்சிங் பண்ணலாம்னு சொல்லிட்டு இருக்கோம். ம்
அன்பாக்சிங் பண்ண வரைக்கும் நல்லா தான் இருந்தது, சந்தோஷமாக தான் இருந்தோம். அது அன்பாக்சிங் பண்ணதுக்கு அப்புறம் தான் தெரிஞ்சது ஷாக் ஆகிட்டோம்.
அந்த பக்கம் கத்தி வச்சு இது பண்ணிக்கோ.
அது ஓடிஜியோட சைஸை பார்த்து எங்களுக்கு ஷாக் ஆகிடுச்சி. இதுக்கு தான் சொல்கிறது, எதுனாலும் பார்த்து வாங்கணும் அப்படிங்கிறது.
ம் அப்படிதான். அந்த பக்கம் அதே மாதிரி பண்ணு.
இது பார்க்கலாம், இது ஓப்பன் பண்ணியாச்சு. இது எப்படி பா இந்த ஓடிஜி வந்து பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு
ஒரு மட்டுக்கு ஓப்பன் பண்ணியாச்சு. பாருங்க. இது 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 ஓப்பன் பண்ணிட்டேன்.
டபுள் பாக்ஸ் கொடுத்துருக்காங்க, உள்ளே ஒரு பாக்ஸ் கொடுத்துருக்காங்க.
ம் இந்த பக்கம் ஆ பார்த்து கத்தி கையில் வச்சிருக்க. ம்
ரெசிபி புக்கெல்லாம் கொடுத்துருக்காங்க. கேக்கு பிஸ்கெட் எப்படி செய்கிறது அப்படின்னு சொல்லிட்டு ரெசிபி புக்கெல்லாம் கொடுத்துருக்காங்க.
அடுத்து
நானும் சந்தோஷமாக தான் ஓடிஜி வந்துருச்சு அப்படின்னு சந்தோஷமாக தான் ஓப்பன் பண்ணேன்.
இதையும் இது பண்ணு.
ஓப்பன் பண்ணி பார்த்ததுக்கப்புறம் அது எவ்வளோ பெருசாக இருக்குது பாருங்கள்.
ஏ அது வந்து கீழோடு சேர்ந்து இருக்குது. அது கத்தி வச்சு ஆ பிஞ்சு போச்சுல, அங்கே பாரு.
அது பெருசு இருந்தால் கூட பரவாயில்ல, அதோடைய வாட்ஸ் வந்து ரெண்டாயிரத்தி இரநூறு வாட்ஸ். இது வந்து வாட்ஸை பார்த்து தான் எனக்கு ரொம்ப ஷாக் ஆயிடுச்சு. ஏன்னா முந்நூறு முந்நூற்றம்பது கரண்ட்டு பில்லு கட்டிட்டு திடீர்னு ரெண்டாயிரம் மூவாயிரம் கரண்ட்டு பில்லு கட்டினா என்ன ஆகுறது?
ஆ ஆனால் வெயிட் அவ்வளோவா இல்லை.
நமக்கு வந்து இது வந்து அவ்வளோ யூஸ் கிடையாது. ஏன்னா இவ்வளோ பெருசு நம்மளுக்கு வந்து யூஸே இல்லை.
இதில் தான் பார்க்க தெரிஞ்சு.
ஏன்னா இதெல்லாம் நல்லா பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு வந்து இது வந்து நல்லா யூஸாக இருக்கும். நம்மளுக்கு வந்து நான் வந்து ஃபஸ்ட்டு இது வந்து சிக்ஸ்டி லிட்டர்ஸ் வந்து நிறைய ஷோரூமில் ஃபஸ்ட்டு போய் தென்காசியில் போய் கேட்டேன்.
ஒரு மட்டுக்கும் வெளியில் எடுத்தாச்சு பாருங்க. இதெல்லாம் வெளில எடுத்து காட்டிட்டேண்ணா.
எந்த ஷோரூம்லேயும் இல்லை, புக் பண்ணி தான் தருவேன்னு சொல்லிட்டாங்க. லாஸ்ட்டு ஒரு விசாகாவில் தான் புக் பண்ணி வந்துச்சு. வந்துட்டு அவங்க சொன்னாங்க பெருசாக இருக்கும், நாங்கள் சரி பெருசாக இருந்தாலும் பரவாயில்லன்னு நினச்சோம். ஆனால் வந்ததுக்கப்புறம் தான் வாட்ஸ்அப் பார்த்து பயந்துட்டோம். ஓ, ரெண்டாயிரத்தி இரநூறு வாட்ஸ்னால் அப்போ எவ்வளோ கரண்ட் பில் வரும், இது வந்து நம்மளுக்கு செட் ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு.
இது பாருங்க. இது வந்து
ஆனால் இது பாருங்கள் ட்ரெயின்லாம் ஆனால் ஓடிஜி வந்து ரொம்ப நல்லாயிருக்கு, சூப்பராக இருக்குது, பார்க்கற அழகாக இருக்குது. கொடுக்க இஷ்டம் இல்லை தான், ஆனால் கொடுத்து தான் ஆகணும். நான் ரிட்டர்ன் கொடுக்கலான்னு சொல்லிட்டு வச்சுட்டேன்.
எனக்கு வந்து எப்படி யூஸ் பண்ணணும்னு தெரியாது. இனிமே தான் அது வந்து
இது பாருங்கள், இதெல்லாம் வந்து சிக்கன்லாம் பண்ணுற தந்தூரிலாம் பண்ணுவாங்களா அந்த ஒரு இது வந்து ஒரு ட்ரை கொடுத்துருக்காங்க.
இந்த மாதிரி பிளேட் ஒன்று கொடுத்துருக்காங்க. இதில் வந்து இந்த இந்த சிக்கன் தந்தூரி பண்ணுவோம்ல அது நினைக்கிறேன், இந்த கம்பி எல்லாண்டு.
இதெல்லாம் சிக்கன் தந்தூரி பண்ணுறதுக்கு இந்த நட்ஸ் போல் இதெல்லாம் இருக்குது.
அப்புறம்
அப்புறம் இந்த மாதிரி ஒரு ஸ்டாண்ட் கொடுத்துருக்காங்க.
இது ஒன்று, இந்த ஸ்டாண்ட் ஒன்று கொடுத்துருக்காங்க. இது வந்து உள்ளே வைக்கிற அந்த ஸ்டாண்ட் நினைக்கிறேன்.
இந்த ஸ்டாண்டு வந்து இந்த டின்னு கேக் டின்னுலாம் வைக்கிறதுக்கு நினைக்கிறேன்.
இது ஓப்பன் பண்ணு.
இந்த ஸ்டாண்ட் வந்து ரொம்ப நல்லா இருக்குது. ஆனால் நம்ம யூஸ் நம்மளுக்கு யூஸ் இது வந்து யூஸ் ஆகாது.
அவங்க வந்து டெமோ காட்டியிருந்தா ரொம்ப நல்லா இருந்திருக்கும். ஆனால் அவங்க வந்து வரலன்னு சொல்லிட்டாங்க, என்னன்னு தெரியல.
நம்மளுக்கு வந்து ஒரு முப்பது முப்பத்தஞ்சு லிட்ரு அதுதான் யூஸ் ஆகும்.
அவங்க வந்து டெமோ காட்டியிருந்தா ரொம்ப நல்லா இருந்திருக்கும்.
இதை கொடுத்துட்டு அதுதான் வாங்கலாம்னு சொல்லிட்டு இருக்கேன் நான் வந்து.
பாருங்க, இந்த இந்த ஸ்டாண்டு ஒன்று,
இது பாருங்க,
இந்த ட்ரை ஒன்று இருக்குது. நல்லா வெயிட்டாக இருக்குது.
நம்ம வந்து ரொம்ப யூஸ் பண்ணுற போகிறது இல்லைனாலும், ஆனால் இது நம்மளுக்கு வந்து ஹெவி இது வந்து. ஆனால் இதில் ரெசிபி புக்கெல்லாம் கொடுக்கறது பார்த்துட்டு அது ரொம்ப நல்லாயிருக்கு.
இதுதான் கொஞ்சம் பெருசாக இருக்க மாதிரி இருக்குது எனக்கு.
அதில் அதில் இன்க்ரீடியன்ஸு மெத்தட்லாம் போட்டிருக்காங்க. அதேமாதிரி எந்த மாதிரி யூஸ் பண்ணணும் அதாவது அதெல்லாம் போட்டிருக்காங்க.
அது ஓப்பன் பண்ணி காட்டுதேண்ணா.
இந்த பிஸ்கட்டுக்கு கேக்கலான்ட்டு எவ்வளோ வச்சு யூஸ் பண்ணலாம் அப்படிலாம் போட்டிருக்காங்க.
அப்புறம் உள்ள ஒன்று இந்த மாதிரி இருக்கு.
இது பாருங்கள், உள்ளே வந்து ஓப்பன் பண்ணி காட்டியிருக்கோம். உள்ளே வந்து ஒரு ட்ரை கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம தந்தூரி எதுவும் செய்கிறதா இருந்துச்சுன்னா அந்த ஆயில்லாம் வரும் வடியும் பார்த்திங்களா, அது வந்து இதிலே வந்து தங்கிடும், கீழே போகாது.
ஆனால் நல்லா இருக்கு. அவன் வந்து யூஸ் பண்ணி பார்த்தா தான் எப்படி இருக்குன்னு தெரியும். அந்த ஸ்டாண்ட் எடுத்து வச்சுரு உள்ள.
அதுக்கு சேஃப்டிக்கான வந்து இந்த மாதிரி ட்ரை ஒன்று கொடுத்துருக்காங்க உள்ளேட்டு.
இந்தா இருக்கு பாரு. இதில் அந்த அந்த இது இருக்கு, ரேக் இருக்குல்ல, இதில் வைக்கணும்.
பார்க்க அழகாக இருக்குது. ஓடிஜி வந்து நல்லா சில்வர், ஃபுல் சில்வர் தான்,
ஓடிஜி வந்து சூப்பராக இருக்குங்க. வந்துருச்சு எனக்கு வந்து. இது வந்து எனக்கு எப்படி யூஸ் பண்ணுறதுன்னு தெரியல.
அவ்வளோ அழகாக இருக்குது. ஆனால் கொஞ்சம் சின்னதாக வாட்ஸ் கம்மியாக இருந்தால் நான் கொடுத்துருக்கவே வேண்டாம்.
உங்களுக்கு தெரிஞ்சால் கமெண்ட்டாக சொல்லுங்கள். இது என்ன எனக்கு நான் அந்த ஓடிஜி யூஸ் பண்ணதுக்கப்புறம் இது எப்படி யூஸ் பண்ணணும்னு சொல்லிட்டு உங்களுக்கு அடுத்த வீடியோ போடுறேன்.
அதை பார்க்காம வாங்கிட்டு இப்போ எடுக்க ஃபோன் பண்ணி கேட்டோம், ஆனால் எடுக்க மாட்டேன்னு சொல்கிறாங்க.
என்னோட இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் அண்ட் கமெண்ட் ஷேர் பண்ணிக்கோங்க.
அதனால் டைரெக்டாக கொண்டு போய் என்ன சொல்கிறாங்கன்னு சொல்லிட்டு பார்க்கலான்ட்டு இன்றைக்கி கொண்டு போகலான்ட்டு இருக்கேன்.
என்னோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உடச்சிக்கிட்டே இருப்பேன். இப்போவும் அந்த பழக்கம் இருக்குது எனக்கு வந்து.
இது பாருங்கள், இது அந்த இதில் வரும் பார்த்தீங்களா?
இந்த மாதிரி எங்கேயும் கிடச்சதுன்னா வாங்கி எடுத்துகிட்டு வந்துடுவேன்.
நீங்கள் சின்ன வயசில் இதெல்லாம் உடச்சிருக்கீங்களா?
நான் வந்து பாருங்க, இந்த மாதிரி உடச்சிக்கிட்டே இருப்பேன்.
நான் இப்போவும் இதை பார்த்தா விடவே மாட்டேன். இது என் தங்கச்சியும் பண்ணிகிட்ருக்கா. அதுதான் பாருங்க,
எங்கள் தங்கச்சி அதான் பண்ணிக்கிட்டு இருக்கா பாருங்க. இந்த இது வந்து புக்கு.
என் ஓடிஜி எடுத்து பேக் பண்ணியாச்சு.
இதில் வந்து என் கேக்கு, அப்புறம் வந்து பிஸ்கட் எல்லாமே இதுலேயே மெஷர்மெண்ட் கொடுத்து எப்படி செய்யணும்னு சொல்லிட்டு போட்டிருக்காங்க.
இது வந்து ரெசிபி புக்கு பாருங்கள். இது இதில் ஒன்று ஒன்றும் எப்படி செய்யணும், அப்புறம் வந்து இதோட இன்க்ரீடியன்ஸு, மெத்தடு, அப்புறம் இது இது செய்கிறதுக்கு அதில் மேலே போட்டிருப்பாங்க எத்தனை எவ்வளோ எவ்வளோ ஹீட் வைக்கணும், எவ்வளோ செல்சியஸ் வைக்கணும் எல்லாமே இதில் போட்டிருக்காங்க.
இங்கே பாருங்க, இது மெஷர்மெண்ட் காட்டுறேன். இங்கே இது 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 பாருங்க,
இங்கே பாருங்கள், மேலே பாருங்கள்,
இது பனானா கேக். இது வந்து இதுக்கு பாருங்க இன்க்ரீடியன்ஸ்லாம் அவங்களே போட்டு எப் மெத்தட் போட்டு எப்படி செய்யணும்னு சொல்லிட்டு அவங்களே போட்டிருக்காங்க.
இந்த மாதிரி இன்க்ரீடியன்ஸ் போட்டிருக்காங்க, மெத்தடு போட்டிருக்காங்க, எத்தனை நிமிஷம் வைக்கணும், இந்த மாதிரி எல்லாமே அதிலே கரெக்டாக போட்டிருக்காங்க. கொடுக்கும்போது புக்கை வந்து கொடுக்கக்கூடாது
அடுத்து
அப்படின்னு நினச்சிட்ருக்கேன்.
வெனிலா ஸ்பாஞ்ச் கேக் இது.
ஆனால் புக்கை வந்து கொடுத்துடணும்.
இதுவும் அதே மாதிரி எப்படி செய்யணும்னு சொல்லிட்டு போட்டிருக்காங்க பாருங்கள்.
ஏன்னா என்ன இருந்தாலும் கேட்பாங்க நம்ம ரிட்டர்ன் கொடுக்கும்போது.
இதுலேட்டு மெஷர்மெண்ட்டு இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் போட்டிருக்காங்க.
ஆனால் எனக்கு அந்த புக்கை கொடுக்க இஷ்டம் இல்லை, இருந்தாலும் கொடுத்து தான் ஆகணும்.
எவ்வளோ நேரம் ஆகும், எப்படி செய்யணும்னு சொல்லிட்டு போட்டிருக்கு.
எனக்கு வந்து இங்கிலீஷ் வந்து அவ்வளோ படிக்க தெரியாது. என் தங்கச்சி பையன் எல்லோரும் கிண்டல் பண்ணிக்கிட்டே இருந்தாங்க என்னைய வந்து. பாருங்க, இது எல்லாம்
Garlic bread, packet masala cheese toast,
பார்க்கவே அவ்வளோ அழகாக இருக்குது, சாப்பிடணும் போல் இருக்குது, ஆனால் செய்ய தான் தெரியாது.
பேக்கடா,
Lasagna.
vegetable lasagna,
Lasagna. Dinam pies.
baked vegetables,
Spaghetti.
ம் ஸ்பெக்கட்டி.
Type of noodles.
ம் அவ்வளோதாங்க.
இது ப்ரௌனி கேக் இல்லையா? அப்போ ப்ரோலஸ் கேக்கு. அப்போ இதில் ப்ரௌனி போடல. அப்போ நம்ம இதை பார்த்துட்டு மெஷர்மெண்ட் பார்த்து நம்ம கேக் செஞ்சிடலாம் இல்லையா? Apple crumble baked custard.
Baked custard.
ஏம்மா, எனக்கு இங்கிலீஷ் தெரியாதும்மா, எனக்கு கொஞ்சம் கொஞ்சம் தான் தெரியும். ம் Baked banana pudding
Pudding pudding
cream
Bru brulee brulee.
brulee.
நான் திருப்புறேன்.
ம் அவ்வளோதான். இது வந்து புட்டிங் நினைக்கிறேன்.
French tuna pizza pizza
French tuna pizza. இதெல்லாம் நம்ம எங்கே செய்ய போகிறோம் <laughs> பீஸாலாண்டு?
Salty cookies, chicken K F C.
இன்ஷா அல்லா, கண்டிப்பாக. அவ்வளோதாங்க. என்னோட இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் அண்ட் கமெண்ட் ஷேர் பண்ணிக்கோங்க. என்னோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
Insha.